பிரதமர் மோடியும் ராகுல் காந்தியும் விவாதத்துக்கு தயாரா அப்படின்னு ஒரு அழைப்பு விடுத்தது.
எதிர்கட்சிகளுக்கு பிரதமர் கேண்டிடேட் ராகுல் காந்திங்கிறத நேர்முகமா சொல்லாம இந்த மாதிரிலாம் ஒரு பிளான் போடுறாங்க. 4 தொகுதியில் ஆம் ஆத்மி பார்ட்டியும் 3 தொகுதியில காங்கிரஸும். ஆனா இந்த உடன்பாடு பிரகாரம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, கட்சியில ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டு அரவிந்தர் சிங் லவ்லி போல தலைவர்கள்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா அப்ப தேஜஸ்வி யாதவ் எந்த விதமான அக்ரிமெண்ட் பண்ண மாட்டேன்ட்டார். இந்த தடவை அவர் டெல்லியில கொண்டு வந்திருக்காரு. அதாவது கூட்டாட்சி, இந்த ஆட்சி மாதிரி ஆட்சிக்கு மக்கள் தயாரா இல்லை. ஏன்னா அந்த டயத்துல பாத்தீங்கன்னா அவங்க அவங்க இலக்கா பிடிக்கிற பணத்தை பண்றதுல இருப்பாங்க.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் sekar iyer இருக்காரு. நிறைய விஷயங்கள் பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக். வணக்கம்.
சார், மூன்றாவது முறையா பிரதமர் மோடி வாரணாசியில வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு. தேர்தல் களம் பயங்கரமா சூடு பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். இதுக்கிடையில பாத்தீங்கன்னா பிரதமர் மோடியும் ராகுல் காந்தியும் விவாதத்துக்கு தயாரா அப்படின்னு ஒரு அழைப்பு விடுத்தது இந்து ராம் ஆகட்டும், ஜஸ்டிஸ் இவருக்காகட்டும். இந்த விவகாரம் பரவலா போயிட்டு இருக்கு. அதுக்கு ராகுல் காந்தியும் வந்து நான் தயார் அப்படின்ற ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, இது என் ராமா இருக்கட்டும், இவங்கெல்லாம் காங்கிரஸுக்காக செயல்படுறாங்க. பார்லிமெண்ட்லேயே ராகுல் காந்தி ஒரு தரம் கூட ஒரு டிபேட்ல கலந்துக்கல, எந்த டிபேட்டையும் நடத்த விடலை. எப்போதெல்லாம் நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் வந்தால் கூட அதை கூட உட்காந்து கேட்டது கிடையாது பிரதமரை. இப்போ இவருக்கு ஒரு சந்தர்ப்பம் பண்ற மாதிரி பண்றாங்க. அவங்களுக்கு தெரியும் பிரதமர் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாருன்னு. பாராளுமன்றத்தில் 5 ஆண்டு காலம், ஏன் 10 ஆண்டு காலம் ஒரு முறையாவது ஒழுங்கா பேசுகிறதே கிடையாது ராகுல் காந்தி. அப்படி இருக்கும் பொழுது இவங்கெல்லாம் அவருக்காக பண்றாங்க. அது என் ராமா இருக்கட்டும், அந்த முன்னாள் ஜஸ்டிஸ் மதன் லோக்கூர் இருக்காரு, அவரும் அதே மாதிரி தான். அவர் கொஞ்சம் இடம் இதை, அதாவது இது எதிர்கட்சிகள் ஒரு பிளான் போடுறாங்க ராகுல் காந்தியை பூஸ்ட் பண்றதுக்கு. அது நீங்க பாருங்க, பாராளுமன்றத்துல உங்களுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருந்தது, நீங்க பார்லிமெண்ட்டை நடத்தவே விடல ராகுல் காந்தி. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்கு தெரியும் பிரதமர் ஒத்துக்க மாட்டாருன்னு. அதை சொல்றதுக்கு பிரதமர் தயாரா இல்ல, ராகுல் காந்தி தயாரா இருந்தார். இது என்ன ஆயிட்டு இருக்கு கார்த்திக், கடைசி நேரத்துல எப்போ அதாவது இப்ப 4 கட்டம் முடிஞ்ச பிறகு இப்ப எப்படியாவது ராகுல் காந்தியை பூஸ்ட் பண்ண முடியுமா, பூஸ்ட் பண்ண முடியுமான்னு இவங்க தேடுறாங்க. காரணம் அவங்களுக்கு முன்னாடி வரப்போறது என்னன்னு புரியுது.
ஏன்னா என்னெல்லாமோ சொல்லி பார்த்தாங்க. முதல் கட்டம் பிஜேபி அவுட்டு, ரெண்டாவது கட்டம் அவுட்டு, மூணாவது கட்டம், இதெல்லாம் இவங்களே சோஷியல் மீடியால கிளப்பி விட்டுது. ஆனா கிரவுண்ட்ல அந்த மாதிரி கிடையாது. அப்படி இல்லாத போது இந்த மாதிரி ஒரு இதை பண்ணி அப்புறம் கேட்டால் பிரதமர் தான் தயாரே இல்லை. பிரதமர் தான் பல முறையாக பல விஷயங்கள் எடுத்து சொல்லியிருக்காரு. பார்லிமெண்ட்லயும் இதை பத்தி நிறைய விவாதம் நடந்திருக்கு. ராகுல் காந்தி கலந்துக்கவே இல்லையே, பார்லிமெண்ட்டுக்கே வரலையே. தன் கட்சியும் பார்லிமெண்ட்ல கலந்துக்க விடல, எதிர்கட்சிகளும் கலந்து விடல.
ம்.
பல முறை புறக்கணித்திருக்காரு. நல்ல டிபேட்டெல்லாம் நடத்த விடாம தடுத்திருக்காரு ராகுல் காந்தி. இப்படி இருக்கும்போது
இந்த அழைப்பை வந்து நீங்க சரின்னு பாக்குறீங்களா சார்? ஏன்னா பரவலா இங்கே வந்து கருத்து என்ன நிலவிட்டு இருக்குன்னா, ஒரு பிரதமரை வந்து அழைக்கிறது, அதுவும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கூட இல்ல, காங்கிரஸை சேர்ந்தவர் ராகுல் காந்தி அப்படின்ற மாதிரி இங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க சில ஊடகங்கள். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இந்த அழைப்பை ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க?
அழைப்பு வந்து அரசியல் நோக்கம் கொண்டது என்றா பத்திரிகையாளர் மாதிரி அதை போடல. அவர் ஒரு அரசியல், இப்ப வந்து காங்கிரஸுக்கு அட்வைசர் அவர். காங்கிரஸ் இடதுசாரி கட்சிகளுக்கு இவங்கெல்லாம் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எதை பண்ணா இது பண்ண முடியும். அதுக்கு தான் தேஜஸ்வி சூர்யா பிஜேபியோட அவங்க யுவ விங்ல சொல்லிட்டாரு, எங்க யுவ விங் வைஸ் பிரசிடென்ட் தயாரா இருக்காரு, இவரோட நீங்க டிபேட் பண்ணுங்கன்னு. இது ஒண்ணும் இல்லைங்க கார்த்திக், இதெல்லாம் என்ன முயற்சினா, ராகுல் காந்தி வந்து எப்படியாவது அவரும் பிரதமர் மோடியும் சமானம், எதிர்கட்சிகளுக்கு பிரதமர் கேண்டிடேட் ராகுல் காந்திங்கிறத நேர்முகமா சொல்லாம இந்த மாதிரிலாம் ஒரு பிளான் போடுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சிகளோட பிளான். அந்த பிளான்ல நம்ம ரெண்டு ராமும் அதுல இருக்காரு. இது அவங்க போடுற பிளான் எப்படி செய்யணும், ஸ்ட்ராட்டஜி என்ன பண்றது, இப்படி சொல்லி பார்ப்போம். அப்புறம் அப்படியே பிரதமர் ஒத்துக்கலைன்னா பிரதமர் தயாரா இல்லை, பயந்து ஓடி போயிட்டாரு, இப்படி எல்லாம் இந்த மாதிரி ஒரு நெரேட்டிவ்க்காக இதெல்லாம் முயற்சிகள். ஏன்னா இது நேர்மையாக ஒரு நல்ல நோக்கத்தோட முயற்சி இல்லை. அப்படி நோக்கம் இருந்ததுன்னா அப்பவே சொல்லியிருக்கணுமே ராகுல் காந்தியை உள்ள போய் பார்லிமெண்ட்ல போய் டிபேட் பண்ணு. 5 ஆண்டு காலம் என்ன டிபேட் பண்ணாங்க? உட்காரவே விடல, நடத்த விடல, எந்த விதமான டிபேட்டையும் நடத்த விடாத ஒரு எதிர்கட்சிக்கு காரணம், எதிர்கட்சி பின்னாடி இருந்த காரணம் ராகுல் காந்தி. அவர் ஒன்றும் தயாராக கிடையாது. அவர் ஏதோ பெரிய கேள்வி கேட்கிற மாதிரி அவர் பாருங்க என்னெல்லாமோ சொல்லிட்டு போறாரு ராகுல் காந்தி. அவர் சொல்றதை வச்சுதான் பெரிய விவாதம் இருக்கு, அதுக்கு பிரதமர் பதில் கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
அதாவது இது பாருங்க, இது வந்து ஆல்ரெடி பிஜேபி தரப்புல இருந்து ஒரு தலைவரை நாங்க நியமனம் பண்ணிட்டோம், நீங்க அவரோட பண்ணுங்கன்னு. அதுக்கப்புறம் அந்த சைட்ல இருந்து பேச்சு கிடையாது. அதாவது ராகுல் காந்தி பண்ணா பிரதமரோட தான் டிபேட் பண்ணுவாரு.
ம்.
ஏன் நீங்க பார்லிமெண்ட் உள்ளக்க பண்ணாது, இப்ப என்ன வெளியில என்ன பண்ண போறீங்க?
ம்.
3-4 கட்டம் ஆயிடுச்சு. இது என்ன கேட்டீங்கன்னா வெறும் பப்ளிசிட்டிக்காக செய்யற ஒரு ஸ்டண்ட். அதுல உடனடியாக அது உடன்பாடா இருக்காரு நம்ம என்ராம் போல தன்னை பத்திரிகையாளர் சொல்லிக்கிறாங்க. ஆனா அவங்க செயலெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது.
சார், ஆனால் அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா தேர்தல் அப்போ பிரதமர் வேட்பாளர்கள்லாம் பொது விவாதத்துக்கு கலந்துக்கிறாங்க. இது நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா இது எவால்யூட் ஆகல அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லைங்க, நம்மளோடது பார்லிமெண்ட்ரி சிஸ்டம்.
அவங்க பிரசிடென்ஷியல் சிஸ்டம், அங்க ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
இங்க நம்ம பார்லிமெண்டத்துல நம்ம மக்களவைக்கு தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கு பிறகு அதுல இருந்து ஒருத்தர் பிரதமர்.
ம். ம்.
எதிர்கட்சிகள் தங்க பிரதமர் கேண்டிடேட் யாருன்னே சொல்லல.
ம்.
இப்ப ராகுல் காந்தி பிரதமர் கேண்டிடேட்டா, மல்லிகார்ஜுன் கார்கே பிரதமர் கேண்டிடேட்டா? யாருமே பிரதமர் கேண்டிடேட் எதிர்கட்சிகளை சொல்லலையே.
ம்.
அப்போ சொல்லாத போது எப்படி அமெரிக்கால நடக்கிற மாதிரி இங்க பண்ண முடியும்?
ம்.
அமெரிக்கால பாருங்க, கட்சியோட ஆள் முக்கியம், பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் யாரு?
ம். ம்.
அதனால அமெரிக்காவை அதையும் கம்பேர் பண்ண முடியாது.
ம்.
நமக்கு நம்ம நாட்டில் சரியான இடம் விவாதத்துக்கு பார்லிமெண்ட்.
ம்.
பார்லிமெண்ட்டை புறக்கணிச்சிட்டு கடைசியில் இந்த மாதிரி டிராமா பண்ணி நான் விவாதத்துக்கு தயார் சொல்றது, இது கேட்டீங்கன்னா இவங்க கேட்குற மாதிரி கேட்குது, அவர் ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்குது. இப்போ பிஜேபி தரப்புலேருந்து ஒருத்தர் போட்டிருக்காங்க, அன்ஷு பிரகாஷோ யாரையோ ஒருத்தர் போட்டிருக்காங்க. அவர் பிஜேபியோட இளைஞர் அணியோட துணைத் தலைவர், அவரோட பண்ணிக்கோங்கன்னு. இதெல்லாம் பாருங்க, அவங்க அவங்க அழைப்பு கொடுக்கும்போது அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் நடக்காதுன்னு.
மல்லிகார்ஜுன் கார்கே வந்து இன்னைக்கு பிரச்சாரத்துல பேசியிருக்காரு. திரௌபதி முர்முவையும் ராம்நாத் கோவிந்தையும் ராமர் கோவில் அடிக்கல் நாட்டு விழாக்கும் நாடாளுமன்ற திறப்பு விழாக்கும் அழைக்காதது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு.
இங்க இந்த கேள்வி பல முறை பதில் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
இது இப்ப பாருங்க, இது அவர் சொல்லிட்டே இருக்காரு. அவர் ஏன் போல? இப்ப என்ன சொல்றாரு?
ம்.
அவர் அப்ப சொன்னாரு அது கோவிலே இல்லைன்னாரு.
ம்.
இதே கர்கே என்ன சொன்னாரு? கோவிலே கிடையாது, அந்த கோவிலில் போனா, அந்த கோவில் போனாலே இந்தியாவோட செக்குலரிசம் அஃபெக்ட் ஆகின்னு சொன்னாரு மல்லிகார்ஜுன் கார்கே. ராகுல் காந்தி என்ன சொன்னாரு? இது ஆர்எஸ்எஸ் ஓட கோவில், பிஜேபி கோவில்னு சொன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு கர்கே?
ம்.
நான் போயிருந்தா எனக்கு அவமானம் ஏற்பட்டிருக்கும், நான் ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்து எனக்கு அவமானம் ஏற்பட்டிருக்கும். இப்ப இன்னொரு கதை சொல்றாரு.
ம். ம்.
முதல்ல கோவிலே இல்லைன்னாரு, அது கோவில் ஆர்எஸ்எஸ் கோவில்னாரு, பிஜேபி கோவில்னாரு. இப்ப சொல்றாரு நான் தலித்துன்னு நான் போயிருந்தா எனக்கு அவமானம் ஏற்பட்டிருக்கும். இப்ப பாருங்க, காங்கிரஸ் கட்சி என்ன கண்டுபிடிச்சிருக்குன்னா, நம்ம கோவில் போகாது அவங்களுக்கு ஒரு பெரிய செட்பேக் ஆயிடுச்சு, அது ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுது. ராமர் கோவில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு பிறகு ஒரு கோவிலுக்கு அட்டென்ட் பண்ணாம இப்ப மக்கள் அங்க வட இந்தியாவில் இதான் கேட்கறாங்க, அந்த கோவிலுக்கு நீங்க போல, அந்த கோவிலோட இது கும்பாபிஷேகம் என்ன கும்பாபிஷேகம், இது ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாங்க.
ம்.
இப்ப திரௌபதி முர்மு உள்ள போய் கோவில் பூஜை பண்ணிட்டு வந்தாங்களே, இப்ப ராம்நாத் கோயில் பலமுறை போயிட்டு வந்துட்டாரு. அது இல்லை, அப்படி இருந்து திரௌபதி முர்மு கேண்டிடேட்டா போட்ட போது எதுக்கு எதிர்கட்சிகள் அதை அவங்கள எதிர்த்தாங்க? எதிர்த்து யஷ்வந்த் சின்ஹா போட்டாங்க. திரௌபதி முர்மு பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை என்டிஏ தரப்புல ஜனாதிபதி கேண்டிடேட்டா போட்ட போது அதற்கு எதிர்த்து யஷ்வந்த் சின்ஹாவை போட்டாங்க.
அப்ப திரௌபதி முர்மு வந்து ஒரு ட்ரைபல்னு தெரியலையா? என்ன கார்த்திக், இதெல்லாம் கடைசி நேரத்தில் ஏதாவது இதுல ஒரு அரசியல் பாயிண்ட் கிடைக்குமா, அதுல ஒரு அரசியல் பாயிண்ட் கிடைக்குமான்னு பாக்குறாங்க. ஆனா நாட்டுல இருக்கிற மூடு பாருங்க கம்ப்ளீட்டா மாறி போயிடுச்சு. இவங்க ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண பார்த்தாங்க, பிஜேபி போயிட்டு இருக்கு, சீட்டு குறையிறது, சீட் எங்கேயும் குறையல, இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இவங்களுக்கு தான் ஒன்றும் இல்லாம போயிட்டு இருக்கு. அதுக்கு இந்த மாதிரி ஒரு விவாதத்துல யாராவது இதை பார்த்துட்டு ஓஹோ இப்படியா அதனால ஓட்டு மாத்துவாங்கன்னு கிடையாது.
பெயில்ல வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பரபரப்பா பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்காரு. இந்தியா இழந்ததை நாங்க மீட்டு எடுக்க போறோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அதை தாண்டி வந்து டில்லியில ஒரு இடம் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு கருத்தையும் வச்சிருக்காரு. இந்த கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் பாருங்க வெளியில வந்ததுல இருந்து ராகுல் காந்திக்கு மேல போயிட்டார். இப்போ டக்கர் கொடுக்குறார் ராகுல் காந்திக்கு. இப்போ அவர் வந்ததுலேருந்து, ஆனா நேற்று ஒரு சம்பவம் ஆயிடுத்து பாருங்க. அவர் வீட்டில் அவங்க தலைவர் சுவாதி மாலிவால்ங்கிறவங்க அவங்க கட்சியை சார்ந்தவர், இவருக்கு நெருங்கிய தலைவர் அவர், ஆம் ஆத்மி தலைவர். அவர் வந்து நேத்திக்கு அவங்க வீட்டில் இந்த போலீஸ் இதுக்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, போலீஸ் கண்ட்ரோலுக்கு இது மாதிரி என்னை அடிச்சுட்டாங்க, என்னை கேஜ்ரிவால் தான் என்னை அடிக்க சொன்னாரு, அவர் பிஏ பைவகுமார் என்னை அடிச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுத்துட்டாரு. அப்போ போலீஸ் என்ன சொன்னாங்க, நீங்கள் வாங்கம்மா, நீங்கள் சிவில் லைன்ஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதுக்குள்ளால இவங்கெல்லாம் இல்லை இல்லை கம்ப்ளைண்ட் கொடுக்காது. அவர் பெரிய சம்பவம். நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, அவங்க மேலே ப்ரெஷர் போடுறாரா கேஜ்ரிவால், நீ ராஜினாமா பண்ணிடு ராஜ்யசபாவை, அந்த தொகுதியை நான் அந்த இடத்த வந்து நான் இவருக்கு கொடுக்கணும், அபிஷேக் மனு சிங்விக்கு, அவர் எனக்கு இப்போ லாயர் இந்த கேஸில், இடி கேஸில், அவரை நான் நியமனம் பண்ணி நீங்கள் இறங்குன்னு அந்த மாதிரி சொல்றதாக டெல்லி வட்டாரங்களில் பேசுகிறாங்க. இவர் வெளியில வந்த போது ஏதோ பெரிய ஒரு காரியம் சாதிச்சுட்டு வந்த மாதிரி வந்தார். ஆனால் 21 நாளுக்கு தான் 1ஆம் தேதி திருப்பி உள்ள போனோம், இன்ட்ரிம் பெயில். அது ஒரு பெரிய சாதிச்சிட்ட மாதிரி நினைச்சுட்டு அவர் என்னெல்லாமோ சொன்னாரு. ஆனா அதுக்கு பிறகு நேற்று நடந்த சம்பவம் பிறகு ஒரு நாள் என்னது இப்படி ஆகுதுன்னு. அப்புறம் ஆம் ஆத்மி பார்ட்டி எவ்வளவு தொகுதியில் நிற்கிறாங்க கேண்டிடேட்டை சொல்லுங்க. அவங்க போட்டிருக்கிற 10 கேரண்டி பண்றதுக்கு நாடு முழுவதும் கேண்டிடேட் இல்லை. தில்லியில 3 சீட்டு, பஞ்சாப்ல இருக்கிற 13 சீட்டு, ஏன்னா அங்கே ஒப்பந்தம் கிடையாது. 13, 4, 17 இதெல்லாம் சேர்த்து ஒரு 20, 21 சீட்டு தான் அவங்க போட்டியிடுறாங்க. ஆனா அவங்க கொடுக்குற வாக்குறுதி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வாக்குறுதி, நம்ம டிஎம்கே வாக்குறுதி மாதிரி தான். தேசிய இவங்களும் தேசிய விஷயத்துல எல்லாம் போட்டாங்கல்ல, 370 இது பண்ணிடுவோம், அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம். இவங்க போட்டியிடுறதே அவங்க இருக்கிற இதுல பண்ணுவது. ஆனா நம்ம இதை செய்வோம் அதை செய்வோம்னு பெருசா சொல்வது.
தில்லியில 7 இடங்கள்ல ஒரு இடங்கள் கூட வராது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு தில்லியில எத்தனை இடம் கிடைக்கும் நீங்க ஒரு கணிப்பு?
இங்க பாருங்க, போன தடவை 7க்கு 7 கிடைச்சதுங்க. டெல்லி பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பிரதமர் மோடிக்கு தான் சப்போர்ட் கொடுக்குறாங்க. இந்த தடவை பாருங்க, காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் ஒரு உடன்பாடு ஏற்பட்டு 4 தொகுதியில் ஆம் ஆத்மி பார்ட்டியும் 3 தொகுதியில் காங்கிரஸும். ஆனால் இந்த உடன்பாடு பிரகாரம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா, அதுக்கு எதிர்த்து காங்கிரஸ் கட்சிக்காரங்களே இருக்காங்க. எதுக்கு நாம் ஆம் ஆத்மி பார்ட்டியோட கை கொடுக்கணும்? இந்த மாதிரி கை கொடுத்தது என்ன லாபம் என்ன இதுல?
இந்த மாதிரி கை கொடுத்ததுனால நமக்கு தான் இதை, ஏன்னா நம்மளை இழிவுபடுத்தி தான் ஆம் ஆத்மி பார்ட்டி டெல்லியில வளர்ந்துருக்கு.
ம்.
அதுவும் அதை தவிர்த்து பஞ்சாப்ல எந்த விதமான அக்ரிமெண்ட் கிடையாது.
ம்.
13 13 தொகுதி போட்டி போடுறாங்க, நமக்கு எதிர்த்து போட்டி போடுறாங்க. இது எந்த மாதிரி ஒரு இது, பஞ்சாப்ல அவங்களுக்கு எதிர்த்து இருக்காங்க, நமக்கு எதிர்த்து இருக்காங்க.
ம், ம். ம்.
டெல்லியில அவங்களோட நம்ம 3 சீட்டு ஒத்துன்னு இருக்கோம். அதனாலே பாருங்க, கட்சியில ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டு அரவிந்தர் சிங் லவ்லி போல தலைவர்கள்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
அதனால காங்கிரஸ் பாருங்க ஆர்கனைசேஷனை எவ்வளவு முடியும்னு. இப்ப ராகுல் காந்தி சொல்றாரு கெஜ்ரிவால்கிட்ட, எப்படியாவது 2 சீட்டாவது எனக்கு மீட்டி கொடுங்க.
ம்.
ஏன்னா அந்த 2 சீட்ல ஒரு சீட்டு அந்த கன்னையகுமாரை போட்டிருக்காரு.
ம்.
அந்த கன்னையகுமார் முன்னாள் JNU students union president.
ம், ம்.
போன தடவை 19ல பேகுசராயில இவர் நிப்பாட்டிட்டாரு ராகுல் காந்தி.
ம்.
ஆனா அவர் தோத்து போயிட்டார்.
ம்.
ஏன்னா அப்ப தேஜஸ்வி யாதவ் எந்த விதமான அக்ரிமெண்ட் பண்ண மாட்டேன்ட்டார்.
ம்.
இந்த தடவை அவரை டெல்லியில கொண்டு வந்திருக்காரு. அவரை டெல்லியில கொண்டு வந்ததுக்கு எதிர்ப்பு இருந்ததுனால தான் அரவிந்த் சிங் லவ்லி விட்டுட்டு போயிட்டு பிஜேபியிலே போய் சேர்ந்துட்டாரு.
ம். ம்.
எங்களெல்லாம் கேட்கவே இல்லை, டெல்லி காங்கிரஸை கேட்காம எடுத்த முடிவு. இந்த மாதிரி ஒரு குழப்பம் இருந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இந்த இதுல பாருங்க, நேத்தி மாதிரி ஒரு சம்பவம், சுவாதி மாலிவால் மாதிரி ஒரு பெரிய விமன் லீடர் போய் அவங்க வீட்டுல அடிச்சான்னு அவங்க புகார் கொடுக்கறது.
ம்.
இன்னும் அந்த புகார் அவங்க திருப்பி அப்புறம் எழுத்தி கொடுக்கல, போன்ல சொன்னது.
ம். ம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மி பார்ட்டிக்குள்ளே ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. அதனால எவ்வளவு சீட்டு இவங்க ஜெயிப்பாங்கன்னு என்ன கேட்டீங்கன்னா 7க்கு 7 திருப்பி மீண்டும் பிஜேபி ஜெயிச்சா ஆச்சரியப்படுறது
இப்போ ம். சார், காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில பெரிதும் பேசக்கூடிய தேர்தல் அறிக்கையா இருக்கக்கூடியது மகாலட்சுமி திட்டம் தான். அது வந்து பெருசா பேசிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் தரப்பிலிருந்து பாத்தீங்கன்னா அந்த திட்டத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும், தேர்தல்லையும் நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படின்றாங்க. தேர்தல்ல வரவேற்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார் பெண்களுக்கு அந்த 1,00,000 ரூபாய்ன்ற திட்டம்?
இல்லைங்க. இந்த மாதிரி எது முடியாதோ, எங்க பணம் இல்லையோ, அது மாதிரி திட்டத்தெல்லாம் அவங்க சொல்றாங்க. இப்ப காரங்க திருப்பி திருப்பி பிஜேபி தரப்புலேருந்து கேள்விக்கு என்னன்னா, இவ்வளவு தருவேன்னு சொல்றீங்களே, எங்கேருந்து பணம் திரட்ட போறீங்க? புது வரி போடுவீங்களா?
ம்.
இப்ப கர்நாடகால அந்த மாதிரி சொல்லி தானே அவங்க ஜெயிச்சு வந்தாங்க.
ம்.
கர்நாடகால இந்த மாதிரி சொன்னாங்க, பஸ் ஃப்ரீயா தரோம்னாங்க, இந்த மாதிரி பணம் தரோம் பணம் தரோம், பணத்தை கொடுத்து சமாளிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனா சில பிரச்சனைகள்ல பெரிய பிரச்சனைகள் இருக்கு. இது நீங்க எவ்வளவு பணம் கொடுப்பீங்க, எவ்வளவு பேருக்கு கொடுப்பீங்க,
ம்.
இதுல எத்தனையோ கண்டிஷன்லாம் வரும் அதுக்கு பிறகு.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி தான் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர்லயும் காங்கிரஸ் சொல்லி பார்த்தாங்க. ஆனா எது சொல்லி பார்த்து என்ன ஆச்சு கேட்டீங்கன்னா அது ஒன்றும் முடியல,
ம். ம்.
அது தோத்து போனாங்க காங்கிரஸ். திருப்பி இந்த மாதிரி ப்ராமிஸ் பண்றாங்க, இதை தந்துருவோம் அதை தந்துருவோம், அக்னிவீர் ஸ்கீமை இது பண்ணிடுவோம்.
ம். இந்தி கூட்டணியை பொறுத்தவரையும் நாங்க வந்து பிரிவினையா இருக்கோம் அப்படின்னு பல பேரு சொல்றாங்க. நாங்க விலகி இருக்கோம் அப்படின்றது சொல்றாங்க. நாங்க அப்படி கிடையாது, ஜெயிச்ச பிறகு, மாநில அளவில் ஜெயிச்ச பிறகு எல்லாருமே ஒருங்கிணைவோம் அப்படின்னு இப்ப இந்தி கூட்டணி சார்பா கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க சார். இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க சார்? அதாவது தேர்தலுக்கு பிறகு ஒரு கூட்டணி அப்படின்றது.
இல்லை, அது அவங்க சொல்றாங்க. ஆனா இந்த தடவை தேர்தலுக்கு முன்னாடியே இது நடக்க வேண்டிய விஷயம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
மமதா இந்த கூட்டணியில வரவே இல்லை. அவங்க சொன்னாங்க எங்க இந்த கூட்டணி இருக்கு? அதாவது தேர்தல் பிறகு இவங்கள்ட்ட யார்கிட்ட எவ்வளவு தொகுதி ஜெயிச்ச பிறகு தங்களுக்குள்ள யார் பிரதமர், அதாவது 96ல நடந்த மாதிரி திருப்பி ரிப்பீட்டாகவும் பாக்குறாங்க. 96ல பாருங்க, எதேர்ச்சியா தேவகவுடாவே பிரதமர் ஆனாரு. ஆனா மக்கள் அந்த மாதிரி இதுக்கு தயாரா இல்லை. அதாவது கோலிஷன் எரா, அதாவது கூட்டாட்சி, இந்த ஆட்சி மாதிரி ஆட்சிக்கு மக்கள் தயாரா இல்லை. ஏன்னா அந்த டயத்துல பாத்தீங்கன்னா அவங்க அவங்க இலக்கா பிடிக்கிற பணத்தை பண்றதுல இருப்பாங்க, அது நாட்டுக்கு நல்லது இருக்காது அப்படின்னு தான் பிரதமர் மோடி கேம்பெயின் பண்றாரு. மூன்றாம் முறை திருப்பி உங்களுக்கு ஸ்டேபிள் கவர்மெண்ட் வேணும். ஏன்னா அந்த கவர்மெண்ட் நான் ஒழுங்கா நடக்கலையே. 96ல 98 ரெண்டு பிரதமரை பார்த்து 98ல கவுந்துருச்சு இல்ல. அதனால மக்கள் தேவைக்கு மக்கள் வந்து ஒரு நல்ல ஆட்சி வேணும், நல்ல ஸ்டேபிள் வேணும், ஒரு ஸ்டேபிள் லீடர் வேணும். இப்ப கூட பாருங்க, பிரதமர் ராகுல் காந்தி பிரதமர் ஆவான்னு யாரும் சொல்றது கிடையாது. கேட்டா கர்கேக உட்காத்தி யாரையாவது உப்புக்கு சப்பாடி உட்காத்தி வச்சுட்டு பின்னாடில இருந்து ஆப்ரேட் பண்ணலாம்னு பாக்குறாங்க. அது மக்கள் தயாரா இருப்பாளா, மக்கள் ஏத்துப்பாளா? அதுதான் கொஸ்டின்.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.